ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு Sunday vlogன்னு சொல்லலாம். Sunday vlog-ஓட சேர்த்து யூஸ்வலாக வந்து ஸ்டோரிஸ் சொல்கிற மாதிரி வந்து ஸ்டோரிஸும் சொல்லலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. சண்டே அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா காலையிலேயே எழுந்து மீன் மார்க்கெட்டுக்கு போயிட்டு மீன் வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ பாறை மீன் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோ. அதில் வந்து எடை கொஞ்சம் கம்மியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அது ஷீலா மீனுன்னு சொல்லி சின்னதாக ஒரு ரெண்டு மீன் வந்து சேர்த்து போட்டிருந்தாங்க. ஸோ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வாஷ் பண்ணி அதை ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்து வச்சிடலாம், ஃப்ரீசரில் போட்டு வச்சிடலாம், வறுவலுக்கு தனியாக குழம்புக்கு தனியாக பிரித்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் வந்து இருந்துச்சு. ஏன்னா அன்றைக்கி வந்து எனக்கு செய்கிறதா தான் ஒரு ஐடியா இருந்தது. பட் வந்து கொஞ்சம் எமர்ஜென்சியாக வெளில போகிற வேலை இருக்கிறதுனால சரி அட்லீஸ்ட் வந்து அதை வாங்கிட்டு வந்தது க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சிடணும் இல்லையா ஃப்ரீசரில் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு ரெடியாக ஆரம்பித்தாச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு நாளோட vlog மட்டுமே கிடையாது. ஒரு ரெண்டு மூணு நாளில் சின்ன சின்னதாக கிளிப்பிங்ஸ் எடுத்து அதை ஜஸ்ட்டு எல்லாத்தையும் வந்து ஒன்றா மெர்ஜ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ வாங்க டைரெக்டாக வந்து நம்ம ஸ்டோரிக்குள்ளே போகலாம். இது வந்து ஒரு கோபத்தோட கதை, ஒரு கதை. ஒரு பையன் வந்து இருக்கான். அந்த பையனுக்கு ரொம்ப எப்போ பார்த்தாலும் கோவம் வந்துக்கிட்டே இருக்குது. ரொம்ப கோவம் உச்சத்துக்கே போகிறான். அதனால அவங்க அப்பா அவனை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் அவனை வந்து பக்கத்தில் கூப்பிட்டு அவன் கையில் ஒரு சுத்தியலும் ஆணி வந்து நிறைய வந்து கொடுக்குறாரு. உனக்கு எப்போல்லாம் வந்து கோவம் வருதோ அப்போல்லாம் வந்து செவுத்துல என்ன பண்ணுற, ஒரு ஒரு ஆணியாக நீ வந்து அடிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுத்துட்றாங்க. அந்த பையனும் சரி அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிட்டு அவனுக்கு கோவம் வரும்போது எல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஆணி வந்து அடிக்க ஸ்டார்ட் பண்ணுறான். ஓ ஃபஸ்ட் நாள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக வந்து அடித்தான். அப்படியே வந்து ரெண்டாவது நாள் வந்து கொஞ்சம் படிப்படியாக குறைஞ்சது. மூணாவது நாள் நாலாவது நாள் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட கோவம் வந்து படிப்படியாக குறைஞ்சி லாஸ்ட்டு ஒரே ஒரு நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே ஒரு ஆணி மட்டும் அடித்தான். அப்போ வந்து அவங்க அப்பா கிட்டே போய் வந்து சொன்னான், அப்பா இப்போல்லாம் எனக்கு கோவம் வந்து வரதே கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னான். அதுக்கு வந்து அவங்க அப்பா என்ன சொன்னார், சரி ஓகே உனக்கு இப்போல்லாம் வந்து கோவம் வரல இல்லையா, நீ இப்போ என்ன பண்ண போகிற அப்படின்னா வந்து கோவம் வராத அன்னைக்கெல்லாம் வந்து நீ அடித்த ஒவ்வொரு ஆணியாக வந்து என்ன பண்ண போகிறேன்னா அதை வந்து பிடுங்கி எடுத்துரு அப்படின்ற மாதிரி அவங்க அப்பா வந்து சொல்கிறாங்க. அந்த பையனும் சரின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளாக வந்து ஆணியை வந்து பிடுங்க ஆரம்பிக்கிறான். கடைசீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவனோட அவன் வந்து அடித்த ஆணி கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளாக கோவம் வராத நாளாக பார்த்து பார்த்து பிடுங்கி அந்த நாற்பத்தஞ்சு ஆணியும் வந்து எடுத்துட்டான். அப்போ அவங்க அப்பாவை கூப்பிட்டு அவன் காட்டுறான், அப்பா இங்கே பாருங்கள் நான் என் மொத்த ஆணியும் வந்து பிடுங்கி எடுத்துட்டேன் அப்படின்னு. அதுக்கு அவங்க அப்பா என்ன சொல்கிறாங்க, ஓகே நீ ஆணியை வந்து பிடுங்கி எடுத்துட்ட, பட் அந்த சுவற்றில் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டைகள் அப்படியே வந்து இருக்குது இல்லையா அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு, அதே மாதிரி தான் நீ கோபத்தில் நீ வந்து கடும் சொற்களை பேசும்போது அது மற்றவங்களோட மனசை எந்த அளவுக்கு பாதிக்கும் ஆறாத வந்து ஒரு தழும்பாக வந்து வடுவாக வந்து மாறிடும். இப்போ வந்து நீ செவுத்துல வந்து ஆணி அடிச்ச இல்லையா, ஸோ அது வந்து ஒரு ஆறாத ஒரு வடுவாக ஒரு தழும்பு மாதிரி ஒரு ஹோல்ஸை வந்து ஒரு ஓட்டைகளை சின்ன சின்ன ஓட்டைகளை உருவாக்குன மாதிரி தான் நீ பேசின கடும் சொற்களும் மற்றவங்களோட மனசை வந்து ரொம்ப புண்படுத்தி ஆறாத வடுவாக இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி. இன்னமும் நீ உன்னோட கோவத்தை நீ வந்து வெளியே காட்டக்கூடாது, மற்றவங்கள கடும் சொற்களால் வந்து பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி அவங்க அப்பா வந்து அந்த பையன்கிட்ட சொல்கிறான் சொல்கிறாரு. அவன் வந்து வெட்கி தலை தலையை வந்து குனிகிறான், இந்த மாதிரி இந்த மாதிரி நடக்காது அப்படின்ற மாதிரி. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, சில விஷயங்களை நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து நம்ம கோவத்தை டைரெக்டாக வந்து நமக்கு பிடிச்சவங்க மேலேயே வந்து வந்து காட்ட ஸ்டார்ட் பண்ணிவிடும். சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து சிலர் அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. ஆனால் எப்போவுமே அவங்களால வந்து அட்ஜஸ்ட் பண்ண முடியும் அப்படின்றத வந்து நம்மளால் சொல்ல முடியாவா சொல்ல முடியாது இல்லையா? ஸோ சில குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் தான் யாராக இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விலகி போக ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. அதனால அந்த மாதிரி இருக்கவங்கள நம்ம வந்து நம்மளோட கடும் சொற்களால் வந்து பாதிக்க, அதாவது ஹர்ட் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த ஸ்டோரி. ஸோ ஈவினிங்க்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து ப்ரெட் ஆம்லெட் கேட்டிருந்தாங்கன்னு சொல்லிட்டு போட்டு கொடுத்தா அவங்களும் வந்து ஹாப்பியாக வந்து சாப்பிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. யூஸ்வலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ப்ரெட் ஆம்லெட் வந்து நான் இது டொமேட்டோ கெச்சப் இது பண்ணுவோம். இந்த டைம் ஜாம் வச்சு சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நைட்டுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து மீன் பொரித்து மீன் குழந்தைங்களுக்காக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒர்க்கெல்லாம் வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு வெசல்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு அன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து கொஞ்சம் ஏர்லியாக வந்து தூங்க போயாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள்.